நல்லா மணமாக கம கமன்னு இருக்குங்க ஸ்மெல்லு. பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது ரசம். வயிறு செரிமானம் ஆகலை, அஜீரண கோளாறாக இருக்குங்கிறவங்க இந்த மாதிரி ரசம் வச்சு குடிச்சு பார்த்தீங்கன்னா, குடிச்சிங்கன்னா நல்லா உடனே செமிச்சிருங்க. ஜீரண சக்தியும் இருக்கும், ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியான ரசம் கூட. Hi friends, welcome to cook with Raji. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரசம்ங்க. என்ன ரசம்மா, இது யாருக்கும் வைக்க தெரியாதா, இதுக்கு ஒரு வீடியோவா அப்படின்னு எல்லாம் கேட்காதீங்க. ரசங்கிறது ரொம்பவே ஸ்பெஷலுங்க. என்ன தான் நம்ம வகை வகையாக விருந்து சாப்பாடு சாப்பிட்டாலும் அந்த விருந்தை ஃபுல்ஃபில் பண்ணுறதே இந்த ரசம் தாங்க. ரசம் இல்லாமல் எந்த விருந்தும் ஃபுல்ஃபில் ஆகாது. ஸோ அதனால் இன்றைக்கி நான் என்னோடய ஸ்டைலில் ரசம் நான் எப்படி வைக்கிறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிவிடுங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரசத்துக்கு முக்கியமானது ஃபஸ்ட்டு நம்ம புளி ஊற வைக்கணுங்க. இதுக்கு வந்து நான் ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்துருக்கிறேன். எடுத்துட்டு இதை வந்து முதல்ல கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கழுவிக்கலாம். கழுவிக்கிட்டு அப்புறமா இந்த புளி வந்து முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுடுங்க. ஒரு அரை மணி நேரம் ஊறினா போதுங்க. ஸோ இது ஊறுறதுக்குள்ளே நம்ம அடுத்ததாக இதுக்கு ரசத்துக்கு தேவையானதை அரைக்க வேண்டியதை அரைச்சிடலாம். நான் அந்த ரசத்துக்கு அரைக்கிறதுக்கு மிக்சி ஜாரில் தாங்க அரைக்க போகிறேன். இதுக்கு வந்து நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்திருக்கேங்க. அப்புறம் மிளகையும் ஒரு ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். சீரகம் மிளகு ரெண்டுமே ஒவ்வொரு ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். மூணாவதாக மல்லி ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. மல்லி ரொம்ப வேண்டாம், மல்லி சேர்த்தா நல்லாயிருக்கும், அதனால் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். இப்போ இதை மூணு மட்டும் நம்ம நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாம். ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் ரொம்பையும் கொர கொரப்பாக இல்லாமல் மீடியமாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணுங்க. ரொம்பையும் பவுடராக இல்லாமல் ரொம்பையும் கொர கொரப்பாக இல்லாமல் அந்த மாதிரி மீடியமாக அரைச்சிருக்கிறேன். இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இதை வந்து நம்ம எந்த பாத்திரத்தில் ரசம் வைக்க போகிறோமோ அதில் போட்டுக்கலாம். நான் இந்த பாத்திரத்தில் தான் ரசம் வைக்க போகிறேன், இதில் போட்டுக்கிறேங்க. போட்டுட்டு இது கூட பாருங்கள் கருவேப்பிலை 2 கொத்து, அவ்வளோதான். இதை உருவி போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக மல்லி இலை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன், இதையும் பிச்சு போட்டுக்கலாங்க. அப்புறம் ரெண்டு தக்காளி எடுத்துருக்கிறேன், இதையும் நறுக்கி போட்டுக்கலாம். இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுட்டோம்னா நமக்கு பிசைகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் கட் பண்ணிக்கோங்கன்னு சொன்னேன். இங்கே பாருங்கள், இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பிணைஞ்சிடலாங்க.
நல்லா தக்காளி வந்து நல்லா கரையிற அளவுக்கு நல்லா கரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி கையிலே கரைச்சிருங்க. நீங்கள் மிக்சிலெல்லாம் போட்டு கரைச்சி ஊற்றக்கூடாது. இது வந்து தக்காளி கையிலே தான் மசிச்சு எடுக்கணும். இப்போ தக்காளி வந்து சீக்கிரமாக தோலெல்லாம் தனியாக பிரிஞ்சு வரணும், சீக்கிரமாக மசிக்கணுங்கிறதுக்காக நம்ம சுடு தண்ணியிலெல்லாம் போடக்கூடாது. அப்படி சுடு தண்ணியில் போட்டு நம்ம இந்த மாதிரி மசிச்சோன்னா அந்த ரசத்தோட டேஸ்ட்டே மாறிடும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி நம்ம சேர்த்துருக்கிற இந்த பொடி, சீரக பொடி, மிளகுத்தூள், மிளகு, அப்புறம் கருவேப்பிலை, மல்லி இலையெல்லாம் போட்டிருக்கோம்ல, இதெல்லாம் கையிலேயே நல்லா மசிச்சு எடுக்கணுங்க. மசிக்கும் போதே உங்களுக்கு அந்த மணம் வந்து சூப்பராக வரும். இப்போ இந்த அளவுக்கு மசிச்சுட்டேங்க நான். நல்லா ஓரளவுக்கு நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இந்த அளவுக்கு மசிஞ்சாலே போதும். இப்போ நம்ம புளி ஊற வச்சுருக்கோம்ல, இதை வந்து கரைச்சி இதில் ஊற்றிக்கலாங்க. பாருங்கள், அரை மணி நேரம் ஊற வச்சது நல்லா ஊறிடுச்சு. நீங்கள் ரசம் வைக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி புளி ஊற போட்டிங்கன்னா போதும், நல்லா ஊறி வந்துடும். இந்த மாதிரி கரைச்சிட்டு இந்த தண்ணியை நீங்கள் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த புளியில் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இன்னும் கொஞ்சம் நல்லா கரைச்சிக்கலாம். நல்லா கரைச்சிக்கலாங்க. அப்போ தான் அந்த புளியில் உள்ள புளிப்பெல்லாம் நல்லா இறங்கும். அந்த சக்கை மட்டும் எப்படி வந்திருக்கு பாருங்க. போதுங்க. இப்போ இதில் நம்ம தண்ணி எந்த அளவுக்கு புளிப்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒரு சிலருக்கு புளிப்பு அதிகமாக பிடிக்கும், ஒரு சிலருக்கு புளிப்பு வந்து கம்மியாக பிடிக்கும். உங்களுக்கு உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ரொம்ப புளிப்பாகவும் யூஸ் பண்ண மாட்டேன், ரொம்ப புளிப்பு இல்லாமலேயும் வைக்க மாட்டேன். அதனால் எனக்கு தேவையான அளவுக்கு ஊற்றிக்கிடுவேன். பாருங்கள், இப்போ இந்த ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளிக்கு நான் இதில் 3 கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேங்க. இந்த இவ்வளோ பெரிய கப்பில் 3 கப்பு. நான் எப்போவுமே வைக்கிற அளவு இதுதான். அதனால் உங்களுக்கு அப்படியே ஊற்றி காட்டுறேன். ஸோ இதில் வந்து நம்ம பெருங்காயம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், இவ்வளோ பெருங்காயம் எடுத்திருக்கேங்க. ஒரு அரை ஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஸோ இதை எடுத்துருக்கிறேன். இதை வந்து நான் இப்போவே போட்டுருவேன். மஞ்சத்தூள் வந்து இது 1/4 ஸ்பூனுக்கு கம்மியாகவே எடுத்துருக்கிறேன். இதையும் போட்டுக்கலாங்க. போட்டுட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு வந்து கடைசியில் சேர்க்கணுங்க. நம்ம தாளித்து ரசம் எல்லாம் நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் உப்பு சேர்க்கணும், முதல்ல சேர்க்கக்கூடாது. அடுத்ததாக நம்ம ரசம் தாளிக்கணும். ரசம் தாளிக்கிறதுக்கு நான் இந்த பெரிய சைஸ் பூண்டு ஒரு 10 பூண்டு எடுத்திருக்கேங்க. தோலை உரித்து எடுத்துருக்கிறேன். இப்போ இதில் போட்டு நம்ம தட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு தட்டி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இதை எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ அடுப்பில் தாளிப்பு கரண்டி வச்சுக்கலாங்க. வச்சுட்டு ஸ்டவ் பற்ற வச்சுட்டேன். இப்போ இதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. கொஞ்சமாக போதும், இந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகுமே கடுகு சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் ஓரளவுக்கு சூடாயிடுச்சு. கடுகு சேர்த்துட்டு கடுகு பொரிஞ்ச உடனே கடுகு பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதில் கடுகு பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை, அப்புறம் கொஞ்சமாக வெந்தயங்க, வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் ரொம்ப வேண்டாம், கொஞ்சமாக போதும். அப்புறம் 3 வத்தல் கிள்ளி போட்டிருக்கிறேன் இது. அப்புறம் நம்ம ஏற்கனவே தட்டி வச்ச வெள்ளைப்பூடு இதெல்லாம் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது நல்லா வதக்கி விட்டுருங்க. அந்த பூண்டு எண்ணெயில் நல்லா வெந்து வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு சிலருக்கு வந்து பூண்டு எண்ணெயில் போட்டால் அந்த ஸ்மெல் பிடிக்காது. அப்படி பிடிக்காதுன்றவங்க நீங்கள் டைரெக்டாக ரசம் நம்ம கரைச்சி வச்சோம்ல அதிலே சேர்த்துக்கலாம். பட் இந்த மாதிரி நம்ம எண்ணெயில் மிக்ஸ் பண்ணி அதை சூடு பண்ணி போடும்போது தான் நல்லாயிருக்கும். எண்ணெயில் தாளிக்கும் போது தான் நல்லாயிருக்கும். அந்த ரசம் வந்து நல்லா மணமாக இருக்கும். பூண்டு பச்சை வாசம் அடிக்காது. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்தால் போதும். இப்போ நம்ம இந்த ரசத்தில் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், அவ்வளோதாங்க. இது ஒரு கலந்து கலந்து விட்டு இதை வந்து நம்ம ஸ்டவ்வில் வச்சிடலாம். இது நம்ம கொதிச்சு வந்துடக்கூடாது. ரசம் வந்து ரசம் வந்து எப்போவுமே கொதிக்கக்கூடாது. நுரைச்சி வரணும், அவ்வளோதான். நுரைச்சி மேலே நுரை கட்டி வரணும். நுரை கட்டி வந்தோடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம்.
நம்ம Cook with Raji சேனலோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் வியூவர்ஸ்க்கும் ஒரு குட் நியூஸுங்க. நான் 3 வருஷமாக Raji's homemade hair oil prepare பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். இந்த ஹேர் ஆயில் வந்து ரொம்ப நல்லாவே மூவ் ஆகிட்டு இருக்குது. இதோட பெனிஃபிட் என்னென்னா, இந்த ஹேர் ஆயிலை நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஹேர் ஃபால் நல்லா கண்ட்ரோல் பண்ணும், டேண்ட்ரஃப் இருந்தால் டேண்ட்ரஃப் கிளியர் பண்ணும். இதை தொடர்ந்து நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்கள் முடி வந்து நல்லா அடர்த்தி கொடுக்கும். அப்புறம் முடி வந்து சாஃப்டாக ஷைனிங்காக வருங்க. இந்த ஹேர் ஆயிலை ஆர்டர் பண்ணுறதுக்கு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு நுர கட்டி வரணுங்க. லைட்டாக உள்ளே கொதிக்கிற மாதிரி வருது பார்த்தீங்களா. வெளி நல்லா மேலே வரைக்கும் கொதிச்சு வந்துடக்கூடாது. இந்த மாதிரி நல்லா நுர கட்டி வரவுமே நம்ம இதுக்கு உப்பு போட்டுக்கலாங்க. உப்பு வந்து இது 1 ஸ்பூன் அளவு இருக்கும், நான் போடுறேன். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு உப்பு போட்டுட்டு தட்டு வச்சு மூடி வச்சிடலாம். அவ்வளோதான். இது ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சா போதுங்க. பாருங்க, 5 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுட்டேன். ஃபுல்லாக பாருங்க எவ்வளோ நல்லா இருக்குது. நல்லா மணமாக கம கமன்னு இருக்குங்க ஸ்மெல்லு. பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது ரசம். இதை இப்போ டேஸ்ட் பார்த்துடலாங்க. காய் பொரியலுக்கு அவரைக்காய் வெந்துட்டுருக்கு. அப்படியே ரசம் வைக்கும் போதே காயும் வச்சுட்டேன். காய் வெந்ததுக்கப்புறம் சாப்பிடணும். இப்போ லைட்டாக நான் டேஸ்ட் மட்டும் பார்க்குறேன். உப்பெல்லாம் கரெக்டாக போட்டிருக்கேனான்னு பார்க்குறேன். நான் எப்போவுமே பண்ணுற அளவுன்றதுனால கரெக்டாக தான் போட்டிருப்பேன். சூடாக இருக்குது, கை சுற்றும். சூப்பருங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது, அருமையாக இருக்குது. நான் சொன்ன மெத்தடில் ரசம் வச்சு பாருங்கள், உங்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும். கல்யாண வீட்டில் நீங்கள் சாப்பிட்ற ரசம் மாதிரி அப்படியே சூப்பராக இருக்குங்க. இந்த டேஸ்ட்டில் நீங்களும் ரசம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு எப்படி இந்த ரசம் டேஸ்ட் இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மறுபடியும் அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு சூப்பரான ரெசிபியோட பார்க்குறேங்க. பாய்.